ஜபாலியா அகதி முகாம் மீதும் இன்றைக்கு தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே ரஃபா மீதான தாக்குதல்களை அவர்கள் ஆரம்பித்திருக்கிற அதே நேரம் ஜபாலியா அகதி முகாம் மீது இன்றைக்கு நடத்தப்பட்ட தாக்குதலில் ஒரே நேரத்தில் 27 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அந்த மக்கள் மீதான தொடர்ச்சியான தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ரஃபாவிலே இன்றைக்கும் 30க்கு மேற்பட்ட அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. எது எப்படி போனாலும் 60க்கு மேற்பட்ட அப்பாவி சகோதரர்கள் இன்றைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் மேற்கு கரை நமக்கெல்லாம் தெரியும், வெஸ்ட் பேங்க் அந்த பகுதிகளில் பாலஸ்தீன் அத்தாரிட்டி தான் அங்கே தங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் ஆட்சி இருக்கிறது என்று சொல்லிக் கொள்கிறார்கள். மஹமூது அப்பாஸ் என்பவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதிகள் இந்த வெஸ்ட் பேங்க், குறிப்பாக ரமல்லா, ஜெருசலம், இந்த பகுதிகள் எல்லாமே பாலஸ்தீன் அத்தாரிட்டிக்கு கீழாக வரக்கூடிய பகுதிகள். இந்த காசா மீதான தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த பகுதிகள் மீதான தாக்குதல்களும் அடக்குமுறைகளும் கைதுகளும் தொடர்ந்து வருகிறது. இதுவரைக்கும் வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் 8000க்கும் மேற்பட்ட அப்பாவிகள் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஏப்ரல் மாதத்தில் மாத்திரம் வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் 227 கட்டிடங்களை மொத்தமாக அழித்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இந்த செய்திகள் எல்லாம் பொறுத்தவரையில வெஸ்ட் பேங்க் நாங்க நிம்மதியா இருந்துக்கிறோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது என்று நினைக்கிற மஹமூது அப்பாஸும் அவருடைய ஆட்களுக்கும் இது ஒரு பேரதிர்ச்சியாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இஸ்ரேல் கொடுக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச காசை எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் டாலருக்காக நாக்க நீட்டிக்கிட்டு அவர்களுக்கு தலையாட்டி கொண்டு செல்லக்கூடிய ஒரு தலையாட்டி பொம்மை அரசு தான் இந்த மஹமூது அப்பாஸ் உடைய அரசாங்கம். அந்த அரசு இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் இவ்வளவு அநியாயங்களையும் இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் இங்கே கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறார். அதே நேரத்தில்